வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். பயத்தை காட்டிட்டான் பரமா அப்படிங்கிற மாதிரியும் அந்த ஏரியா இந்த ஏரியா எல்லா ஏரியாலையும் ஐயா கில்லிடா அப்படிங்கிற மாதிரி தான் நம்முடைய இந்திய ராணுவம் வந்து கெத்து காமிச்சிருக்காங்க. நம்முடைய ராணுவ வீரர்களிடம் மண்டிட்டு இருக்காங்க சீன படையினர். இதை பற்றிய சுவாரஸ்யமான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா India வை நம்ப வச்சு ஜகா வாங்கி கழுத்து அறுத்திருக்கு இலங்கை. இதனால கடும் கொந்தளிப்புல India இருக்காங்க. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா India கூட போர் நடத்தினதுக்கு நாங்க தான் காரணம் அப்படின்னு பாகிஸ்தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. India கிட்ட மீண்டும் மீண்டும் வம்பிழுத்து அடி வாங்கும் China வை இந்த முறை போட்டி களத்திலையும் துண்டக்கானும் துணியை காணும்னு ஓட விட்டுருக்காங்க இந்திய ராணுவ வீரர்கள். ஆப்பிரிக்க மண்ணில் நடந்த கயிறு இழுக்கும் போட்டியில இந்திய ராணுவ வீரர்களிடம் மோதிய சீன படையினர் ஒரு சில நொடிகள்லேயே மண்ணை கவியிருக்காங்க. ஏற்கனவே போர்க்களத்துல இந்தியர்களிடம் தோற்று ஓடிய சீன படையினர் தற்போது போட்டி களத்திலையும் தோல்வியை தழுவி இருப்பது அந்த நாட்டுக்கு பெருத்த அவமானத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஒட்டுமொத்த ஆசிய பிராந்தியத்திலையும் தன்னை ஈடு இணையற்ற சக்தியாக நிலைநிறுத்திக் கொள்ள சீனா முயற்சி செஞ்சுட்டு வருது. எங்க கிட்ட மிகப்பெரிய ராணுவம் இருக்கு அப்படிங்கிற மமதையில அண்டை நாடுகளை மிரட்டி பணிய வைப்பது, அவற்றிற்கு சொந்தமான பகுதிகளை ஆக்கிரமிக்கிறது, அடங்க மறுக்கும் நாடுகளின் மீது படையெடுப்பது அப்படின்னு China வுடைய ஆட்டம் சமீப காலமாக அதிகமாக இருக்கு. ஆனா China வுடைய அச்சுறுத்தலுக்கு சிறிதும் பயப்படாத ஒரே நாடாக India வந்து விளங்குறாங்க. ஆசிய பிராந்தியமே பயந்து நடுங்கும் தனக்கு India மட்டும் அடிப்பணியை மறுப்பது China வுக்கு கோபத்தை ஏற்படுத்திட்டு வருது. இதனால இந்திய பகுதிகளை எப்படியாவது எதையாவது ஆக்கிரமிச்சிடணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு சீனா அலையுது. அப்படியே எதையாவது ஒரு பகுதியை நம்ம ஆக்கிரமிச்சிட்டோம்னா India தானாக அடங்கிரும் அப்படின்னு சீனா வந்து கணக்கு போடுது. இதன் காரணமாக தான் India வுக்கு சொந்தமான அருணாச்சல பிரதேசம், லடாக் ஆகிய மாநிலங்களை சீனா ஆக்கிரமிக்கிறதுக்கு தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வருது. ஆனா அதற்கான முயற்சியை ஒவ்வொரு முறையும் சீனா எடுக்கும் போதும் India வந்து மரண அடி கொடுத்துட்டு வர்றாங்க. அந்த ஒரு நிகழ்வு தான் கடந்த 2020ஆம் ஆண்டு நடந்தது. அதாவது லடாக்குடைய கல்வான் பள்ளத்தாக்குல இந்திய வீரர்களிடம் அடி வாங்கி சீன வீரர்கள் அலறி அடித்து ஓடிய காட்சியை உலகமே பார்த்தாங்க. அதே போல கடந்த 2022ஆம் ஆண்டு அருணாச்சல பிரதேசத்துல ஹாக்கி மட்டை, கிரிக்கெட் மட்டைகளுடன் ரவுடிகளைப் போல நுழைந்த சீன படையினரை வெறும் கையால் அடிச்சு ஓட விட்டாங்க இந்திய ராணுவ வீரர்கள். இப்படி பலமுறை இந்திய ராணுவத்துக்கிட்ட சீன ராணுவ வீரர்கள் குட்டுப்பட்டு ஓடியது China வுக்கு சர்வதேச அளவுல பெரும் அவமானத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த நிலையில தான் இந்த அவமானங்களுக்கு மகுடம் சூட்டுவது போல ஒரு சம்பவம் ஆப்பிரிக்காவில் நடந்திருக்கு. ஆப்பிரிக்காவுடைய சூடான் நாட்டில் உள்நாட்டு போர் நடைபெற்றுட்டு வர்றதுனால அங்கு அமைதியை ஏற்படுத்தும் பணிக்காக ஐநாவுடைய பரிந்துரையின் பேர்ல இந்திய ராணுவ வீரர்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. அங்கே சீன ராணுவ வீரர்களும் அதே பணிக்காக வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் அங்கு பாரம்பரியமாக நடத்தப்படும் கயிறு இழுக்கும் போட்டியில இந்திய ராணுவ வீரர்கள் விளையாட்டாக கலந்து கொண்டிருக்காங்க. அப்போது இந்திய ராணுவ வீரர்களுடைய வலிமையை பார்த்து சூடான் மக்கள் கைத்தட்டி ஆர்ப்பரிச்சிருக்காங்க. அப்போது இதை பார்த்த சீன ராணுவ வீரர்கள் நாங்களும் பலசாலி தான் தெரியும்ல அப்படிங்கிறது போல போட்டிக்கு வந்திருக்காங்க. இதனை அடுத்து ஒரு பக்கம் 20 இந்திய ராணுவத்தினரும் மறுபக்கம் 20 சீன படையினரும் நின்று கொண்டு கயிறை இழுத்திருக்காங்க. இதுல போட்டி ஆரம்பிச்ச 40 நொடிகளுக்குள்ள இந்திய ராணுவ வீரர்கள் இழுத்ததுல சீன படையினர் அப்படியே முன்னால பறந்து வந்து விழுந்து மண்ணை கவியிருக்காங்க.
இதை பார்த்த சூடான் மக்கள் India ஜிந்தாபாத் கோஷத்தை வந்து எழுப்பி இந்திய ராணுவ வீரர்களை உற்சாகப்படுத்தியிருக்காங்க. தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியானதுனால China வை வந்து உலக அளவிலான நெட்டிசன்கள் வந்து கலாச்சிட்டு வர்றாங்க. உண்மையிலே அதுவும் ஒரு 40 செகண்டுக்கு கூட இந்தியாவுடைய இழுப்புக்கு வந்து China கட்டுப்படி ஆகலை, நிற்க முடியல. 40 செகண்டுக்குள்ள மண்ணை கவ வச்சிருக்காங்கன்னா அப்போ India கிட்ட வம்பிழுத்தா என்ன மாதிரியான அடி உத கிடைக்கும் அப்படிங்கிறது China வுக்கு நல்லாவே தெரியும். ஏற்கனவே அதற்கெல்லாம் பாடம் புகட்டிட்டாங்க. இருந்தாலும் எப்படியாவது இதுலயாவது நம்ம ஜெயிச்சு ஒரு பேர் வாங்கணும் அப்படின்னு கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்திட்டு அலையுது China. ஆனா ஒவ்வொரு முறையும் எல்லா ஏரியாலையும் நாங்க கில்லிடா அப்படின்னு இந்த நாடு அந்த நாடு அப்படின்னு ஆப்பிரிக்காவில் வச்சே மண்ணை கவ வச்சிருக்காங்க. இது உண்மையிலேயே China வுக்கு பெருத்த அவமானம் அப்படின்னே தான் நம்ம சொல்லணும். இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லணும். அதுக்கு நம்முடைய வீரர்களுக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய நன்றியையும் ஹேட்ஸ்ஆப்பையும் சொல்லிக்கலாம். ஆனா இன்னொரு பக்கம் இப்படி எப்படியாவது இந்தியாவை அடக்கிடணும், இந்தியாவை பணி வைக்கணும் அப்படின்னு அலைஞ்சிட்டு இருக்கிற China வுக்கு தர்ம அடியை கொடுத்திருக்காங்க இந்திய ராணுவ வீரர்கள் அப்படின்னே தான் நம்ம சொல்லணும். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, தீவு நாடான இலங்கை India கூட சிறப்பான உறவுல இருந்துட்டு வருது. சமீபத்துல கச்சத்தீவு விவகாரம் பூதாகரமாக வெடிச்சிச்சு. ஆனாலும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கு இடையிலான உறவு சிறிதளவும் பிளவுபடாமல் அதே இணக்கத்தோடு இருந்துட்டு வருது. பொருளாதார நெருக்கடியில சிக்கி தவித்த இலங்கைக்கு பல உலக நாடுகள் பல ரீதியில உதவி செஞ்சிருந்தாலும் இந்தியாவுடைய உதவி மிக பெரியது அப்படின்னு அந்த நாட்டுடைய தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. அதிலேயும் சமீபத்துல இலங்கையுடைய அமைச்சர்கள் இந்தியாவை பாராட்டி தள்ளுவதும் India கூட இணைந்து செயல்பட விருப்பம் தெரிவிப்பதுமான செயல்களும் நடந்துட்டு வருது. India மற்றும் இலங்கை இடையிலான வணிக தொடர்பும் சிறப்பானதாக இருந்துட்டு வருது. குறிப்பாக இலங்கை தீவு நாடாக இருக்கிறதுனால அங்கு கனிம வளங்களின் அமைப்பு மிகுதியாக இருக்கும். அதன்படிதான் அந்த நாட்டில் இருக்கும் கிராஃபைட் சுரங்கங்களை கையகப்படுத்த India கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி இலங்கை கூட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இந்த பேச்சுவார்த்தையுடைய முடிவுல இந்தியாவுக்கு சாதகமான முடிவு இலங்கை தரப்பிலிருந்து வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா தற்போது இந்தியாவுடனான பேச்சுவார்த்தைக்கு மத்தியில மற்ற நாடுகளிடம் செவி சாய்த்து இருக்காங்க இலங்கை. வளர்ந்து வரும் டிஜிட்டல் காலகட்டத்தில் பேட்டரிகளுடைய பயன்பாடு உலக அளவில் அதிகரிச்சுட்டு வருது. இந்த பேட்டரி தயாரிப்புல முக்கிய பொருளாக இருக்கும் கிராஃபைட்டுக்கு உலக அளவில் டிமாண்ட் வந்து இருந்துட்டு வருது. இந்த நிலையில தான் இலங்கையில் இருக்கும் சுமார் 3000க்கும் அதிகமான இந்த கிராஃபைட் சுரங்கங்களை கையகப்படுத்த India, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இந்த நாடுகள் மட்டுமில்லாம China, America, France, Canada, Australia உள்ளிட்ட நாடுகளும் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த தகவலை அந்த நாட்டுடைய கிராஃபைட் சுரங்கங்களின் தலைவர் ரஞ்சித் பிரமசிரி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. விருப்பம் தெரிவித்த நாடுகள்ல எந்த நாடு அவர்களுடைய தொழிற்சார்ந்த மேம்பாட்டிற்கு இந்த கிராஃபைட்டை பயன்படுத்துகிறது, அந்த நாட்டுக்கு இருக்கும் பயன்பாடு, அதனால இலங்கைக்கு எத்தனை ஆதாயம் அப்படின்னு அத்தனையையும் பார்த்து அதனுடைய முடிவுல தான் ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாகும் அப்படின்னும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. உலக நாடுகளின் டெண்டர் விலைகள் மற்றும் ஒப்பந்தங்களின் கூற்றுகளின்படி இந்த கிராஃபைட் சுரங்கங்களின் உரிமம் அமையும் அப்படின்னு இலங்கை தரப்பு தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில இந்தியாவுக்கு தற்போது கடுமையான போட்டி இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்தியாவுடனான அமைதி ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் மீறியதாக அந்த நாட்டுடைய முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. கார்கில் போருக்கு பாகிஸ்தானுடைய இந்த மீறல் நடவடிக்கை தான் காரணமாக இருந்துச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதாவது கடந்த 1999ஆம் ஆண்டு மே மாதம் தொடங்கி ஜூலை மாதம் வரைக்கும் மொத்தம் 85 நாட்கள் கார்கில் போர் நடைபெற்றது. ஜம்மு காஷ்மீர் தலைநகர் ஸ்ரீநகரிலிருந்து 255 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கார்கில் பகுதியில் பாகிஸ்தானுடைய துருப்புகள் திடீரென ஊடுருவலில் ஈடுபட்டாங்க. இதனை அடுத்து போர் தொடங்குச்சு. India பாகிஸ்தான் அப்படின்னு இரண்டு தரப்பிலையும் உயிர் சேதம் அதிகமாக இருந்தாலும் India தான் இதுல ஜெயிச்சாங்க. இந்த போருக்கு முக்கிய காரணம் லாகூர் ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் மீறியதுதான். இது குறித்து ஏற்கனவே India குற்றம் சாட்டியிருந்தாங்க. இருந்தாலும் பாகிஸ்தான் இதனை மறுத்துட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் தற்போது அந்த நாட்டுடைய முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப் இதை ஒப்புக்கொண்டிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அமைதி ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் மீறிவிட்டது அப்படிங்கிறத நான் ஒப்புக்கொள்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கடந்த 1998ஆம் ஆண்டு மே மாதம் 28ஆம் தேதி நாங்கள் 5 அணுகுண்டுகளை வைத்து சோதனை நடத்தினோம். அப்போது இந்திய பிரதமர் வாஜ்பாய் இங்கு வந்து எங்களுடன் அமைதி ஒப்பந்தம் போட்டாரு. இருந்தாலும் நாங்கள் அதை மீறிவிட்டோம். அதாவது 1999ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே லாகூர் ஒப்பந்தம் போடப்பட்டது. இந்த ஒப்பந்தம் போடப்பட்ட அடுத்த சில நாட்களிலேயே எங்கள் துருப்புகள் காஷ்மீர் ஊடுருவலை மேற்கொண்டாங்க. இது எங்களுடைய தவறுதான். நாங்கள் அணு ஆயுத சோதனையை அமெரிக்காவுடைய எதிர்ப்பை மீறி தான் நடத்தினோம். அப்போதைய அமெரிக்க அதிபர் பில் கிளின்டன் இந்த சோதனையை நடத்தக்கூடாது அப்படின்னு எங்களுக்கு 5 பில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்குவதாக சொன்னாரு. இருந்தாலும் இதை மறுத்து நாங்கள் சோதனையை மேற்கொண்டோம். அப்போது பாகிஸ்தானுடைய பிரதமராக இம்ரான்கான் இருந்திருந்தால் பணத்தை வாங்கி கொண்டு சோதனையை நடத்தாமல் தவிர்த்திருப்பார் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அதாவது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவுகளை வலுப்படுத்துறதுக்கு முயற்சிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டுச்சு. இந்த வரிசையில தான் அவர் லாகூர் சென்று பாகிஸ்தான் கூட ஒப்பந்தம் செஞ்சாரு. இரண்டு நாடுகளுக்கும் இடையே அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மை தொடர்பான லாகூர் பிரகடனத்துல இரண்டு, அதாவது India மற்றும் பாகிஸ்தான் பிரதமர்களும் கையெழுத்திட்டாங்க. ஆனா இந்த ஒப்பந்தத்தை சில மாதங்கள்ல மீறினாங்க. மேலும் கார்கில் மீது ரகசிய தாக்குதல் நடத்தி போரை ஏற்படுத்தினாங்க. மேலும் பாகிஸ்தானுடைய முதல் அணுகுண்டு சோதனைக்கு 26 ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி நவாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இப்போது இந்த செய்தி வெளியான உடனேயே பலரும் வந்து பாகிஸ்தானை திட்டி தீக்கல, என்ன இருந்தாலும் நீங்க அப்பவே வந்து சூட்சமம் செஞ்சீங்க, இருந்தாலும் அதை சாமர்த்தியமாக செயல்பட்டு India வந்து உங்களை தோற்கடிச்சாங்க, நீங்க என்ன பண்ணாலும் கடைசியில India கிட்ட தோத்து தான் போவீங்க, India கிட்ட வச்சுக்காதீங்க அப்படின்னு பலரும் வந்து திட்டி தீர்த்துட்டு வர்றாங்க. சுமார் 25 ஆண்டுகளுக்கு அப்புறம் கார்கில் போர் நடந்ததுக்கு காரணமே பாகிஸ்தான் தான் அப்படின்னு அந்த நாட்டுடைய முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப் அவர்கள் பேசியிருப்பது இப்ப சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த ஒரு சில வாரங்களாகவே இந்தியாவை பாராட்டி புகழ்ந்து வர்றாங்க அந்த நாட்டு அமைச்சர்கள். இப்படிப்பட்ட சூழல்ல India மற்றும் கார்கில் போர் குறித்து அந்த நாட்டுடைய முன்னாள் பிரதமர் பேசியது கவனத்தை ஈர்த்துட்டு இருக்கு. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, மற்றொரு ஒப்பந்தத்துக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. பிரான்ஸ் வந்து நாளைக்கு India வர்றாங்க. கிட்டத்தட்ட 50,000 கோடி ரூபாயில 26 ரஃபேல் போர் விமானங்கள் வந்து களமிறக்குறாங்க India. 50,000 கோடி ரூபாயிலையும் 26 ரஃபேல் போர் விமானங்களை India கொள்முதல் செய்ய திட்டமிட்டு இருக்கிறதுனால இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்த பிரான்ஸ் குழு நாளை India வருது. India பிரான்ஸ் இடையிலான ரஃபேல் போர் விமானம் தொடர்பான மற்றொரு ஒப்பந்தத்திற்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு வருது. 50,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 26 ரஃபேல் போர் விமானங்கள் ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தையை இரண்டு நாடுகளும் தொடங்க இருக்காங்க.
இதுக்காக நாளைய தினம் பிரான்ஸ் நாட்டுடைய உயர்மட்ட குழு India வர இருக்காங்க. அந்த குழுவினர் இந்திய அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையை நடத்துறாங்க. பிரான்ஸ் குழுவில் விமான தயாரிப்பு நிறுவனங்கள், பிரான்ஸ் பாதுகாப்பு அமைச்சகம் மற்றும் தொழில்துறை அதிகாரிகள் கலந்து கொள்றாங்க. India தரப்புல பாதுகாப்பு அமைச்சக அதிகாரிகள் மற்றும் கடற்படை அதிகாரிகள் கலந்து கொள்றாங்க. இந்த பேச்சுவார்த்தையில உடன்பாடு ஏற்படும் பட்சத்துல இந்த நிதியாண்டுடைய இறுதிக்குழு ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்திட முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு நம்முடைய பாதுகாப்பு அமைச்சக வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்திய கடற்படையுடைய விமானம் தாங்கி கப்பலான INS Vikrant மற்றும் INS Vikramaditya ஆகியவற்றிற்கு 26 ரஃபேல் போர் விமானங்களை வாங்குவதற்கான India வுடைய டெண்டருக்கு பிரான்ஸ் நாடு வந்து கடந்த டிசம்பர் மாதம் தன்னுடைய அனுமதியை வந்து வழங்கினாங்க. இந்த ஒப்பந்தம் வந்து இரண்டு நாட்டு அரசாங்கத்துக்கும் இடையிலான ஒப்பந்தம் அப்படிங்கிறதுனால India மற்றும் பிரான்ஸ் அதிகாரிகளுக்கு இடையே பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் மீண்டும் 26 ரஃபேல் போர் விமானங்களை India வாங்குறதுக்கு பிரான்ஸ் கிட்ட வந்து டீல் போட்டிருக்காங்க. இதனால உடனடியாக India வுக்கு பறந்து வராங்க பிரான்ஸ் அதிகாரிகள். இது மேலும் China வுக்கு ஒரு மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. கண்டிப்பாக ஏற்கனவே பல ஆயுதங்களை வச்சு China வை நம்ம ஆட்டி படைச்சிட்டு வரோம். இது கண்டிப்பாக China வுக்கு ஒரு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக விளங்கும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.